இன்னும் ஒரு சம்பவத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது ஒரு மனிதன் மிக அயோக்கியனாக இருக்கிறார். இந்த அயோக்கியனாக இருக்கக்கூடிய மனிதன் 99 கொலைகளை செய்து விடுகிறார். 99 கொலைகளை அந்த ஊரிலே செய்த அந்த மனிதனுக்கு உள்ளத்தில் ஒரு உறுத்தல் வருகிறது. நாம் இவ்வளவு அநியாயம் செய்து விட்டோம், இவ்வளவு கொடுமை செய்து விட்டோம் என்று அந்த உறுத்தல் வந்ததும் இந்த மனிதன் தன்னுடைய நண்பர்களிடத்தில் போய் தன்னுடைய பிரச்சனையை முறையிடுகிறார். எனக்கு இப்படி உள்ளத்தில் உறுத்தலாக இருக்கிறது, நான் இவ்வளவு கொலைகளை செய்து விட்டேன், என்ன செய்வது என்று கேட்கிறார். அப்போது மக்கள், ஒன்றையும் பெரிதுபடுத்தாமல் இருக்கிற மக்களுக்கு உடனடியாக அவர்களுடைய எண்ணங்களுக்கு தோன்றியது ஒரு இடத்திலே இருக்கிற ஒரு ஆபித், ஒரு வணக்கவாளி நினைவுக்கு வந்தார். உடனே அந்த மக்கள் சொன்னார்கள், இந்த இடத்திலே ஒரு இபாதத்தாளி இருக்கிறார், அவரிடம் போய் உன்னுடைய பிரச்சனையை சொல்லு, அவர் உனக்கு தீர்வு சொல்லுவார். இந்த மனிதன் அவரிடத்திலே போகிறார். போய் உட்கார்ந்து தன்னுடைய பிரச்சனையை சொல்லுகிறார். சொன்னதும் அந்த ஆபித் இமோஷன் ஆகிறார், உணர்ச்சி வசப்படுகிறார். 99 கொலைகள் செய்துவிட்டு இப்போது வந்து என்னிடம் பரிகாரம் கேட்கிறாயா? உனக்கு ஒரு மனச்சாட்சி இல்லையா? உனக்கு எந்த விதமான ஈடேற்றமும் கிடையாது, உன்னை அல்லாஹ் சும்மா விட மாட்டான் என்று எச்சரிக்கை செய்ததும் இந்த மனிதனுக்கு மீண்டும் கோபம் வந்தது. தீர்வை தேடி வந்தவனுக்கு தீர்வு கிடைக்கவில்லை என்ற ஆத்திரத்தில் அந்த ஆபிதையும் அந்த வணக்கவாளியையும் அந்த இடத்திலே போட்டு தள்ளுகிறான். இப்போது 100 கொலை செய்து விட்டான். 100 கொலை செய்த இந்த மனிதன் மீண்டும் ஃபீல் பண்ணுகிறான், நாம் இப்படி செய்து விட்டோமே என்று வருத்தப்படுகிறான். திரும்பவும் போய் நண்பர்களிடம் தன்னுடைய பிரச்சனையை சொல்லுகிறான். சொல்லும் போது சிலர் சொன்னார்கள், இந்த இடத்திலே ஒரு மார்க்க அறிவுள்ள ஒருவர் இருக்கிறார், அவரிடம் போய் என்னுடைய பிரச்சனையை முறையிடு என்று சொன்ன போது அங்கு போய் அவரிடத்தில் தன்னுடைய பிரச்சனையை சொல்லும் போது அவர் நிதானமாக அறிவுபூர்வமாக எல்லாவற்றையும் கேட்டுவிட்டு அழகாக பதில் சொன்னார். நீர் உன்னுடைய தவறை உணர்ந்து கொள்கிறாய், உன்னுடைய உள்ளத்தால் நீ வேதனைப்படுகிறாய், எனவே நிச்சயமாக அல்லாஹ் உன்னை மன்னிப்பான். நீ இந்த ஊரில் வாழ்ந்தால் திரும்ப திரும்ப நீ தப்பு செய்வாய், ஏனென்றால் நீ வாழக்கூடிய சூழல் அப்படிப்பட்டது. எனவே நீ அல்லாஹ்விடம் தௌபா செய்து விட்டு இந்த ஊரை விட்டு வெளியேறிவிடு. பக்கத்திலே ஒரு ஊர் இருக்கிறது, அந்த ஊரிலே நல்ல மக்கள் வாழ்கிறார்கள், அங்கே நீ போனால் உன்னுடைய தௌபாவின் அடிப்படையிலே நீ வாழ்வதற்கு வாய்ப்பு ஏற்படும் என்று இவர் அனுப்பி வைக்கிறார். அந்த அடிப்படையில் இந்த மனிதன் போகிறான். போகிற வழியில் அவனுக்கு மௌத்து வருகிறது. மௌத்து வருகிற நேரத்தில் அவனுடைய உயிரை ரஹ்மத்துடைய மலக்குகள் எடுப்பதா அல்லது தண்டனை வழங்கக்கூடிய மலக்குகள் எடுப்பதா என்ற ஒரு நிலை ஏற்படும் போது அவர் எந்த ஊருக்கு நெருக்கமாக வாழ்ந்திருக்கிறார் என்று அவரை பார்க்கிற நேரத்தில் நல்லவர்கள் வாழக்கூடிய ஊருக்கு நெருக்கமாக அவர் மரணித்திருக்கிறார். எனவே அவருடைய உயிரை ரஹ்மத்துடைய மலக்குகள் எடுத்துச் சென்றார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்தி சஹீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்ட ஆதாரபூர்வமான ஒரு ஹதீஸ் ஆகும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த ஹதீஸின் மூலமும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கல்வியினுடைய முக்கியத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறார்கள். உண்மையிலேயே இந்த மார்க்க கல்வி என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் அடிப்படையான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த மார்க்க கல்வியில் மனிதன் ஆர்வம் காட்ட வேண்டும் என்பதனால் தான் நபியை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், வகுர் ரப்பி ஜித்னி இல்மா. நபியை நீ பிரார்த்திக்க வேண்டும். எப்படி பிரார்த்திக்க வேண்டும்? என்னுடைய இரட்சகனே, எனக்கு என்னுடைய கல்வியை அதிகப்படுத்துவாயாக. வஹி அருளப்படுகிற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் நிறைய கல்வியை கேட்டார்கள் என்பதை நாம் ஹதீஸ்களிலே காணப்படக்கூடிய பல துஆக்களின் மூலம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த மார்க்க கல்வி நம்மிடம் இல்லாத காரணத்தினால்தான் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நம்மிடத்தில் மார்க்க விஷயத்தில் மிகப்பெரிய பொடுபோக்கு காணப்படுகிறது. மார்க்க விஷயத்திலே காணப்படுகிற பொடுபோக்குக்கு அடிப்படை காரணம் மார்க்க கல்வி நம்மிடத்தில் இரண்டாம் நிலையை அடைந்து விட்டது. மார்க்க கல்வியை கற்பது என்பது நம்முடைய சமுதாயத்தில் கொஞ்ச காலத்திற்கு முன்னால் மதரசாக்களில் மட்டும்தான் இருந்தது. சில காலங்களுக்கு முன்னால் நீங்கள் போய் பார்த்தால் மதரசாக்களில் மட்டும்தான் மார்க்க கல்வியை கற்கிற நிலை இருந்தது. அந்த மார்க்க கல்வியை கற்பதற்கு மதரசாக்களுக்கு யாரை அனுப்பி வைத்தார்கள்? சிந்திக்கக்கூடிய நல்ல அறிவு திறனுள்ள வேகமான மார்க்கத்தில் ஈடுபாடுள்ள பிள்ளைகளை பிடித்து அனுப்பினார்களா என்று கேட்டால் இல்லை. எந்த பிள்ளைக்கு படிப்புகிறவில்லையோ, எந்த பிள்ளை பள்ளிக்கூட கல்வியை தொடர முடியாமல் இருக்கிறானோ அவனைத்தான் மதரசாவுக்கு அனுப்பி வைத்தார்கள். அல்லது எந்த பிள்ளை ஊரிலே குழப்பம் பண்ணுகிறானோ, எந்த பிள்ளை மற்றவர்களுடைய சொல்லு கேட்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறானோ அவனை பிடித்து மதரசாக்களுக்கு அனுப்பினார்கள். இதுதான் மார்க்க கல்வியை தேடக்கூடிய நிலையாக இருந்தது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இந்த நிலையிலே நம்முடைய சமுதாயம் இருந்து கொண்டு கல்வி ரீதியாகவும் மார்க்க ரீதியாகவும் முன்னேறுவது என்பது மிகவும் கஷ்டமான ஒரு விஷயமாகும். இப்படி மார்க்க கல்வியை தேடி வந்தவர்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட சிலபஸின் அடிப்படையில் வந்து கொத்துபா ஓதுவார்கள், பயான் பண்ணுவார்கள். அதனோடு அவர்களுடைய கடமை முடிந்துவிடும். சமுதாயத்தை விழிப்பூட்டக்கூடிய முறையில், சமூகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய முறையில் பிரச்சாரம் செய்யக்கூடிய அளவுக்கு அறிவு பின்புலம் அவர்களிடம் இருக்கவில்லை. எனவே இந்த மக்கள் ஏதோ இயல்பாக அல் வாசிஉ என்ற ஒரு மார்க்க ரீதியான இயல்பு இருக்கிறது. ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, குல்லு மௌலூதின் யூலது அலல் ஃபித்ரா, ஒவ்வொரு குழந்தையும் பிறக்கிற நேரத்தில் நல்ல இயல்போடு பிறக்கிறது என்று. அந்த நல்ல இயல்பின் அடிப்படையில் இப்படி ஜும்மாவுக்கு வருகிறோம். மாஷா அல்லாஹ், வந்து பார்த்தால் பள்ளி நிறைய மக்கள் உட்கார்ந்திருக்கிறார்கள். அதே போன்று ஜும்மா முடிகிற நேரத்தில் பார்த்தால் பள்ளி வளாகத்தை விட்டு வெளியில் நின்று தொழக்கூடிய அளவுக்கு, வீதிகளிலும் தெருக்களிலும் நின்று தொழக்கூடிய அளவுக்கு மக்கள் வருகிறார்கள். பெருநாள் தொழுகை என்றால் முஸ்லிம் உம்மத்தில் யாருமே விடாமல் தொழக்கூடிய ஒரு தொழுகையாக அது இருக்கிறது. திருமணம், ஜனாசா போன்ற விஷயங்களிலே மார்க்க சாயல்களை பூசிக்கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் அடிப்படையில் இவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்கும் போது அவர்களுடைய யதார்த்தமான வாழ்க்கைக்கும் அவர்கள் சமூகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் இடையில் மிகப்பெரிய முரண்பாடு இருப்பதை நாம் பார்க்கலாம். ஒருவர் பள்ளிவாசலிலே வந்து உட்கார்ந்து மக்களோடு உரையாடுகிற நேரத்தில் அல்லது கடை தெருக்களிலே நின்று மார்க்கம் பேசுகிற நேரத்தில் அவரிடம் இருக்கிற நிலைப்பாட்டிற்கும் அவருடைய சொந்த வாழ்க்கைக்கும் இடையில் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதை எல்லோரும் உணர முடியும். இன்றைக்கு பெரும்பாலானவர்கள் இரட்டை முகத்தோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இங்கு ஒரு முகம், அங்கு ஒரு முகம். நம்முடைய வீடுகளில் போய் கேட்டால் நம்முடைய தாவா களத்தின் முகம் அங்கே தெரியும். அல்லது நம்முடைய வியாபார தளத்திலே வேலை செய்யக்கூடிய நம்முடைய ஊழியர்களிடம் போய் கேட்டால் நம்முடைய இந்த மார்க்கம் பேசுகிற முகம் நன்றாக தெரியும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, ஒரு முரண்பட்ட வாழ்க்கை, எல்லோருமே அடுத்தவன் திருந்த வேண்டும் என்று ஆசைப்படுகிற ஒரு வாழ்க்கை. நான் வந்து உட்கார்ந்தால் அவன் வட்டியை கொடுக்கிறான், அவன் விபச்சாரம் செய்கிறான், அவன் வியாபாரத்தில் மோசடி செய்கிறான், அவன் புறம் பேசுகிறான், அவன் அப்படி செய்கிறான், இவன் இப்படி செய்கிறான் என்று எனக்கு முழுக்க வருத்தம், வேதனைப்படுகிறேன், கவலைப்படுகிறேன். ஆனால் அன்று நான் சுபகு தொழவில்லை, அன்று இரவு நான் சினிமா பார்த்தேன், அன்று காலையிலே நான் ஒருவர் மீது அவதூறு சொன்னேன், அன்று நான் ஒரு வங்கிக்கு சென்று வட்டியிலே ஒரு வாகனத்தை வாங்கி வந்தேன், என்னுடைய வீட்டிலே நடைபெறுகிற நிகழ்வு மார்க்கத்திற்கு முரணானதாக அன்று இருந்தது, இதை பற்றி எனக்கு எந்த கவலையும் கிடையாது. ஆனால் பக்கத்து வீட்டிலே ஒருவன் திருமணம் செய்து விட்டான், அவனுடைய மகளுக்கு அப்படி செய்து விட்டார்கள், இப்படி செய்து விட்டார்கள். இந்த ஒரு நிலைதான் இன்று சமுதாயத்திலே நிறைய காணப்படுகிறது. 100% என்று சொன்னால் கூட ஆச்சரியப்படுவதற்கும் மிகைப்படுத்துவதற்கும் உரிய ஒரு விஷயமாக அதை நாம் பார்க்க முடியாது. எல்லோருக்கும் அடுத்தவர்களை பற்றி கவலை, நம்மை பற்றி கவலை இல்லை. இந்த முரண்பட்ட நிலை தோன்றுவதற்கான அடிப்படை காரணம் நம்மிடத்தில் மார்க்க கல்வியினுடைய விஷயத்தில் காணப்படக்கூடிய பொடுபோக்கு தான் சகோதரர்களே. உண்மையிலேயே இந்த உலகத்தில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனும் முதன் முதலில் கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம் அல்லாஹ்வை பற்றி அறிவு. அல்லாஹு தஆலா அமல் செய்வதற்கு முன்னால், இபாதத் செய்வதற்கு முன்னால் அவனை அறிந்து கொள்ள வேண்டும் என்பதை அல் குர்ஆனில் கட்டளையிடுகிறான். சூரத்து முஹம்மத் 19வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்கிறான். அந்த வசனத்தை வைத்து இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் விளக்கம் சொல்லும் போது, அல் இல்மு கப்ல அல் கௌலி வல் அமல், அமல் செய்வதற்கும் தஅவா செய்வதற்கு முன்னால் இல்ம் அவசியம்.
அமல் செய்வதற்கும் தஅவா செய்வதற்கு முன்னால் இல்ம் அவசியம் என்று சொல்லி இந்த குர்ஆன் வசனத்தை குறிப்பிடுகிறார்கள். ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ் வஸ்தக்ஃபிர் லிதம்பிக் வலில் முஃமினீன். அல்லாஹ்வை தவிர வணங்கி வழிபட தகுதியான உண்மையான கடவுள் யாரும் இல்லை என்பதை நீ அறிந்து கொள். குர்ஆனிலே 33 இடங்களில் அல்லாஹ்வை பற்றி அறிய வேண்டும் என்பதை அல்லாஹ் வலியுறுத்துகிறான். அல்லாஹ்வை பற்றி அறிவது என்பது ஒரு பொருட்டாகவே நமக்கு கிடையாது. நான் ஏற்கனவே சொன்னது போன்று ஃபித்ரா அடிப்படையில் அல்லாஹ்வை நமக்கு தெரியும். அந்த ஃபித்ராவோடு நாம் நிறுத்திக் கொள்கிறோம். அதற்கு மேல் யார் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய பண்புகள் என்ன, அல்லாஹ்வுடைய திருநாமங்கள் என்ன, அல்லாஹ்வுடைய கலாம் என்ன சொல்லுகிறது, அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்கிறார்கள், இதை நான் படிக்க வேண்டும் என்கிற கவலை நம்மில் அப்படியே இல்லாமல் போய்விட்டது. அது ஒரு சீரியஸாக இன்னும் நாம் நினைக்கவில்லை. இன்றைக்கு நம்முடைய தொழிலில் ஒரு முன்னேற்றம் தேவை என்றால், அதற்காக வேண்டி ஒரு கோர்ஸ் முடிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு நாம் எவ்வளவு செலவழிக்கவும் தயார், எந்த ஊருக்கு போகவும் தயார், என்ன தியாகம் செய்யவும் தயார். ஆனால் அல்லாஹ்வை பற்றி படிப்பதற்கு, அல்லாஹ்வை பற்றி அறிவதற்கு, நாம் முயற்சி செய்வதற்கு நிறைய பேர் ஆர்வம் இல்லாமல் இருக்கிறோம். வெள்ளிக்கிழமையாவது ஜும்மாவுக்கு வந்து படிப்போமா என்று கேட்டால், அல்ஹம்துலில்லாஹ், உங்களுடைய இந்த ஊரை பார்க்கிற போது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நான் நினைக்கிறேன், என்னுடைய இந்த ஹுத்பா அனுபவத்திலே ஒரு ஊருக்கு சென்று ஒரு உள்பள்ளி முழுக்க மக்கள் நிறைந்து இமாம் மிம்பருக்கு ஏறுகிற போது இருந்தார்கள் என்று சொன்னால் நான் நினைக்கிறேன் அது இந்த பள்ளியாகத்தான் இருக்கும். இது அல்லாஹ் உங்களுக்கு கபூல் செய்ய வேண்டும், பெருமையாக்கி விடக் கூடாது. ஆனால் பெரும்பாலான இடங்களுக்கு நாம் போனால் பெரிய பள்ளி, 2000 பேர் 3000 பேர் தொழ வருவார்கள். அப்படி 2000 பேர் 3000 பேர் தொழ வரக்கூடிய அந்த பள்ளி வாசலிலே இமாம் மிம்பருக்கு ஏறுகிற நேரத்தில் ஒரு 30 பேர் 40 பேர் தான் நேர காலத்தோடு பள்ளிக்கு வந்திருப்பார்கள். வெள்ளிக்கிழமையாவது வந்து இந்த மார்க்கத்தை படிப்போம் என்கிற விஷயத்தில் நம்முடைய சமுதாயத்தில் பொடுபோக்குத்தான் இருந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் 12:30க்கு கொத்துபா என்று சொன்னால் 12:45க்கு எல்லோரும் வந்து விடுவார்கள். 15 நிமிடங்கள் தாமதித்து வீட்டில் என்ன சாதித்தார்கள் என்று கேட்டால் ஒன்றும் கிடையாது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வை பற்றிய அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பற்றிய அறிவை பெற்றுக் கொள்கிற விஷயத்தில் இந்த நிலைதான் நம்முடைய சமுதாயத்திலே காணப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அல்லாஹு தஆலா நம்மை பாதுகாக்க வேண்டும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயங்கரமான எச்சரிக்கை விடுத்தார்கள். மறுமை நாள் நெருங்கும் போது யுர்ஃபஉல் இல்ம் வ யத்ஹருல் ஜஹல், அறிவு உயர்த்தப்படும், அறியாமை வெளிப்படும் என்று சொன்னார்கள். கல்வி உயர்த்தப்பட்டு விடும். இது மறுமை நாள் நெருங்குவதற்குரிய ஒரு அடையாளம். கல்வி எவ்வாறு உயர்த்தப்படும் என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, இன்னல்லாஹ லா யக்பிதுல் இல்ம இன்திஸாஅன் யன்தஸிஉஹு, நிச்சயமாக அல்லாஹ் கல்வியை ஒரே அடியாக பிடுங்கி எடுத்து விடுவதில்லை. கல்வியை உயர்த்துவான் என்றால் அப்படியே தூக்கி உயர்த்தி விடுவதில்லை. கல்வியை உயர்த்துகிற முறை எப்படி என்று கேட்டால், பிகப்தில் உலமா, உலமாக்களை மரணிக்க செய்வான். உலமாக்கள் மூத்தாகுவார்.
இப்படி உலமாக்கள் ஒவ்வொன்றாக மௌத்தாகும் போது ஹத்தா இதா லம் யுப்கி ஆலிமன், ஆலிம்கள் இல்லாமல் போவார்கள். ஆலிம்கள் இல்லாமல் போகும்போது இத்தகதன்னாசு ருஊசன் ஜுஹாலா, மக்கள் அறிவிலிகளை தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். அல்லாஹ் அக்பர். மக்கள் அறிவிலிகளை தலைவர்களாக ஆக்கிக் கொள்வார்கள். அந்த அறிவிலிகளிடம், அவர்கள் தலைவர்களாக ஆக்கியிருக்கிற அந்த அறிவிலிகளிடம் போய் இந்த மக்கள் மார்க்க விளக்கங்களை கேட்பார்கள். மார்க்கத்தை படிப்பதற்காக அவர்களிடம் போய் உட்காருவார்கள். அந்த அறிவிலிகள் எனக்கு தெரியாது என்று சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவன் அறிவிலி, தெரியாது என்று ஒரு காலமும் சொல்ல மாட்டான். எனவே அவன் அந்த மக்களுக்கு நினைத்ததை எல்லாம் சொல்லி அவனும் வழிகட்டு மக்களையும் வழிகெடுப்பான். இது புகாரியிலே வரக்கூடிய ஹதீஸ். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம் அப்படியான ஒரு காலம். பெரிய உலமாக்கள் எல்லாம் மூத்தாகிறார்கள். உலகத்தில் பல இடங்களிலும் இருக்கிற ஃபேமஸான நம்முடைய காலத்தில் பிரபல்யமான உலமாக்கள் ஒன்றன் பின் ஒன்றாக மூத்தாகிக் கொண்டிருக்கிறார்கள்.